கூட வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கும்பொழுது யாரோ ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன். பிரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டிருக்கணும், தமிழ்நாட்டின் பெருமை. பிரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னா பிரைடுனா இங்கிலீஷில் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ, டைம் ஆகி போச்சு. ம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆஹா, அவனேதான்.
இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? என்ன, பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
Cry man, cry. அழு, ஃபீல் பண்ணி அழு. நீ அழுகிறத பார்த்தா இன்னொருத்தருக்கு அழுக வரணும்.
அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து அடிக்கிற?
நீ ஏன்டா மறுபடியும் மறுபடியும் முழிக்கிற?
மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன். இந்த பக்கத்துல உதவி கேஸ் வரமாட்டேன்.
ஏய், நான் சொல்ற கேட்டு போங்கய்யா. மாமா.
போதும்.
Chennai Royapettah Y M C A அரங்கில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
இன்றைய நாள் முழுவதும் நோன்பிருந்து இஸ்லாமியர்களோடு நோன்பு திறந்திருக்கிறார்.
அனில் அல்லா, அனில் அல்லாவா? ஐயோ, நான் இதை எந்த மசூதியில தேடுவேன்? மவுண்ட் ரோடு மசூதியா, ட்ரிபிளிகேணி மசூதியா? ஐயோ சாமி,
தனது வழக்கமான டிரெஸ் கோடில் வராமல் வேட்டி சட்டை தொப்பியோடு வந்தவர் ஒரு நிமிட உரையில் ஸ்கோர் செய்தார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு எப்போதுமே காக்கி கலர் பேண்ட், வெள்ளை சட்டையோடு பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்த விஜய் இன்றைய தினம் வெள்ளை வேட்டி சட்டையோடு இஸ்லாமியர்கள் அணியும் தொப்பியையும் அணிந்திருந்தார்.
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
அவரை வரவேற்ற இஸ்லாமிய பெருமக்கள் நோன்பு அரங்கிற்கு அழைத்து சென்றனர். இமாம், தலைமை ஹாஜி என இஸ்லாமியர்களோடு அமர்ந்த விஜய் ஆறு இருபத்தி ஐந்து மணிக்கு நோன்பு திறந்தார்.
இத கடமையா இஸ்லாமியர் போல கடமையா பார்த்தது இந்த அரசியல் வரலாற்றுல தளபதி ஒருத்தர் தான்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? வெறும் விஜய் அண்ணா இல்ல, அவரு முகமது விஜய் அண்ணா ஆயிட்டார் இன்னைக்கு.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஐயனார் சாமி, இயேசு சாமி, அல்லா சாமி, எல்லா சாமி என் சாமி தான் ஃபாதர்.
வந்து அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. யார் யாரோ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பாளிகளுக்கு மட்டும் தான் அலோட் பண்ணணும். யார் யாரோ வந்துட்டு போறாங்க இங்க. இல்லங்க வந்துட்டோம். இங்க நோம்பாளி இல்லாதவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பாளிங்க வந்து உள்ள போக மாட்டேன், உள்ள விட மாட்டேன்றாங்க. இங்க இங்க யாரு யாரு இருக்கா போய் பாருங்க. நோம்பாளி இல்லாதவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இளைஞர்கள் தடுப்புகளை மீறி ஏறி குதித்து வெளியில் செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகள் முழுவதுமாக தற்பொழுது ஒரு மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு காணப்படுகின்றது.
வாங்க, நாம தான் வாங்க, நாம தான் நாம தான்.
விஜயினுடைய அந்த கேரவானான பிரச்சார வாகனத்தை நெருங்கி அந்த இளைஞர்கள் ஓடி செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம்.
அது எப்படி?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.